நைட்டில் நீங்கள் ஓரமாகவே இருக்கீங்க. உங்களுக்கு மேலே இந்த மறைப்பா எதுவுமே இல்லை. ஏன்னா இங்கே ஆம்பளைங்க மட்டும் இருந்தாலும் பரவாயில்ல, பெண்களாக இருக்காங்க. உங்களுக்கு ஏதாவது தொல்லை மாதிரி வந்திருக்கா?
அந்த மாதிரி வந்து நின்று யாராவது வந்து நின்று கூப்பிடுறாங்க ஐயா நிறைய பேர். ஆனா நாங்க கம்னு இருக்க மாட்டோம். கல்லு மண்ணு எல்லாம் தீக்கும். இல்லைன்னா போலீஸ்னு சொன்னாலே ஓடி போயிடுறாங்க சில பேருங்க. நாங்க நீ இப்போ போகலன்னா உனக்கு போலீஸ்ல நான் ஒரு ரெண்டு பேருக்கு ஒரு நிறைய பேருக்கு நான் கல் தூக்கி அடிச்சிருக்கிறேன். நான் போய் சொல்லக்கூடாது, உண்மையை சொல்றேன். நிறைய பேருக்கு கல் தூக்கி அடிச்சிருக்கிறேன். ஒரு ஆளுக்கு பைக்கோட இதுவை ஒடிச்சிருக்கிறேன். ஏன்னா அந்த மாதிரி அக்கா தங்கச்சிங்க தானே நாங்களும், அந்த மாதிரி கூப்பிடலாமா, அந்த மாதிரி சொல்லலாமா அப்படின்னு சொல்லி நான் நிறைய பேருக்கு நான் பேசியிருக்கிறேன், அவங்களுக்கு அடிச்சிருக்கிறேன். ஆனா எனக்கு கோவம் வந்துச்சா நான் அடிச்சிருவேன். ஆனா போலீஸ் சட்டையில கூட பிடிச்சி போலீஸ் போலீஸ்னு கத்திருக்கிறேன் ரெண்டு மூணு.
அதாவது உங்க வறுமையை பார்த்து காசு வந்து கொடுப்பாங்க.
ஆமா.
சரி காசுக்கு அப்படின்னு சொல்லி.
அந்த மாதிரி தப்பான கேக்குறாங்க. ஆனா நாங்க எங்க ஜாதியில அந்த மாதிரி தப்பான ஆளுங்க நாங்க கிடையாது ஐயா. நியாயமா நீதியா நாங்க நடந்துப்போம். நீதியா நடந்து கூட நாங்க நீதியா தான் நாங்க சாவோம். ஆனா தப்பான வழியில நாங்க போய் சாவ மாட்டோம். இப்போ எனக்கு என் வீட்டுக்காரர் விட்டு போயிட்டாரு. வீட்டுக்காரர் விட்டு போய் 2 மாசம் கை குழந்தையில விட்டு போயிட்டாரு அவர். விட்டு போய் அவர் அவங்க அம்மா அப்பா வீட்டுல உட்காந்துருக்கிறாரு. ஆனா ஏது என்னன்னு சொல்லி கூட என் குழந்தைக்கு வந்து பாக்குறது இல்லை. ஆனா எனக்கு அன்பு இருக்குது என் வீட்டுக்கார் மேல. நானும் ஏதோ என்னன்னு போய் நான் எடுத்துன்னு போய் காட்டுவேன் என் குழந்தைக்கு. பாவம் நம்ம புருஷன் தானே, எவ்வளவு தப்பு இருந்தா கூட நம்ம ஏத்துக்கணும். நம்ம மேல தப்பு இருந்தா கூட சரி அவர் ஏத்துப்பாருன்னு ஒரு நம்பிக்கையில போய் என் குழந்தைகிட்ட போய் காட்டினேன் அவருக்கு. ஆனா என்ன பிடிக்கல, என் குழந்தை மட்டும் கொடுத்துரு நான் வளர்த்திக்கிறேன்னு சொன்னா, நானே ஒரு கேள்வி சொன்னேன். சரி நீ வளர்த்திக்கிறேன்னு சொன்னல, நான் எப்படி யாருக்கும் கல்யாணம் பண்ணாம வளர்க்குறேனோ அதே மாதிரி நீ யாருக்கும் கல்யாணம் பண்ணாம இந்த குழந்தை நீ வளர்க்குறது இருந்தா வளர்க்கு, போய் கொடுக்குறேன்னு சொன்னான். என் பொண்ணு பார்த்தா எனக்கு அப்பா வேண்டாமா அப்படின்னு சொல்றான்.
அம்மா தான் வேணும்.
ஆமா, அவ ஏன்னா சின்ன வயசு ஒரு 2 மாசம் கை குழந்தையில விட்டு போனார். அவளுக்கு அப்பனே யாருக்கு தெரியாது. அந்த மாதிரி அவ உட்காந்துருக்கிறான். ஆனா அவரே சொல்லியிருக்கிறார் 2-3 வாட்டி, நான் தான் உன் அப்பான்னு சொன்னா அவனை ஏத்திக்க மாட்டான். அவளே சொன்ன, அவனே என் வீட்டுக்காரே வந்து என் பொண்ணுக்கு சொல்லிடுறான், நான் தான்மா அப்பான்னு சொன்னா அவ என்ன நீ அப்பா அப்படின்னு சொல்றான். அவர் இதேமே வரைஞ்சிச்சு அந்த கேள்விக்கு. ஆனா நான் சொல்லியிருக்கிறேன் ஒருத்தன் அப்பா, ஏன்னா உன் வேற ஆள் இருந்திருந்தா எப்ப கல்யாணம் பண்ணியிருப்பார். ஆனா அவர் கல்யாணம் பண்ணிக்கல. ஏன் கல்யாணம் பண்ணிக்கலன்னா தாலி எங்க ஜாதியில தாலி அறுக்காம அவ்வளவு சீக்கிரமா யாரும் கல்யாணம் பண்ணிக்க மாட்டாங்க. டைவர்ஸ் பேப்பர்ல கையெழுத்து போட்டு குழந்தையோட கையெழுத்து என்னோட கையெழுத்து போட்டு கொடுத்தாதான் தாலி அறுத்து கொடுத்தாதான் யாராவது பொண்ணு கொடுப்பாங்க அவங்க ஜாதியில. இல்லைன்னா கோர்ட்டு கேஸ் ஆயிடுன்னு சொல்லி பயந்து யாரும் பொண்ணு கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா முதல் பொண்டாட்டி உயிரோட இருக்கும்போது ரெண்டாவது யாரும் கொடுக்க மாட்டாங்க டக்குன்னு. அதனாலதான் எங்க ஜாதியில எங்க வீட்டுக்காரர் நிறைய 2-3 வாட்டி எனக்கு போன் ஆச்சு, டைவர்ஸ் பேப்பர் கொடு, டைவர்ஸ் பேப்பர் கொடுன்னு சொன்னாங்க. பண்ண என்ன கொரு பண்ண, சோறுல கொரு பண்ணல, சாப்பாடுல கொரு பண்ணல, எதுல கூட கொரு பண்ணல, எல்லாம் நல்லதா செஞ்சேன் என் வீட்டுக்காரர். அவ்வளோ நல்லது செஞ்சு கூட எனக்கு தப்புன்னு சொல்லி என்னை விட்டு போயிட்டாரு.
ஆனா அப்ப கூட அவர் அங்கேதான் உட்காந்து பேசுறாரு. ஆனா அவர் மனசு கேட்கல, அவர் போட்டு இருக்கு. ஏன் நாங்க என்ன செஞ்சோம், அவர் இன்ஸ்டாகிராம்ல பிடிச்சி அமுச்சுட்டாரு. நான் என் பொண்ணுக்கு அவருக்கு கூட சேர்த்து பிடிச்சி அமுச்சு விட்டுட்டேன்.
எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் சிரிச்சுக்கிட்டே பேசுறீங்க.
ஆனா நம்ம கஷ்டம் யாருக்கும் நாங்க ஷேர் பண்ண மாட்டோம் ஐயா. எவ்வளவு கஷ்டம் இருந்தாலும் யாரும் ஷேர் பண்ணா யாருக்கு உதவி பண்ணுவாங்க? என் கஷ்டம் எனக்கு தான் தெரியும், யாருக்கும் தெரியும். ஏன்னா என் கஷ்டம் நான் சொன்னா நீங்க அழுவீங்க, என் கஷ்டப்பட்டு சொன்னா. ஆமா, உங்களுக்கே அழுவு வரும் என் கஷ்டத்தை சொன்னா. ஏன்னா எனக்கு சின்ன வயசுல எங்க அம்மா விட்டு வேற கல்யாணம் பண்ணி போனாங்க. என்ன நான் அனாதையா தான் வளர்ந்தேன். எங்க அம்மா, என் பாட்டி, எங்க தாத்தா இறந்துட்டாங்க. எனக்கு யாரும் துணை இல்லை, யாரும் இல்லை. அப்புறமா என் வீட்டுக்காருக்கு லவ் பண்ணி பிடிச்சி, என் வீட்டுக்காரர் இருந்து நல்லபடி வாய்க்கு நேரத்துக்கு சாப்பிடுவார் பார்த்தா அவர் கூட விட்டு ஓட்டார். இப்போ நானே அப்பா இல்லை அம்மா இல்லாம தான் கஷ்டப்பட்டு வளர்ந்தேன். இது அதே மாதிரி என் குழந்தை இப்போ அம்மா இல்லாம அப்பா இல்லாம கஷ்டப்படக்கூடாதுன்னு சொல்லி நானும் யாருக்கும் கல்யாணம் பண்ணிக்காம என் குழந்தைக்கு நானும் சம்பாரிச்சு நானும் சாப்பிட்டு நானே வளர்த்து நானே கஷ்டப்படுறேன்.
இது நிறைய பேருக்கு ஒரு உதாரணமான ஒரு விஷயம்.
ஆனா சில பேருங்க இப்போ நானே இப்போ என் குழந்தைக்கு நான் எப்படி கஷ்டப்பட்டு வளர்க்குறேன்னா, ஒரு மின்ன ஒரு காலம் வந்தோடனே என் குழந்தை சொல்லும், எங்க அம்மா இந்த மாதிரி கஷ்டப்பட்டு எனக்கு வளர்த்தாங்க, இந்த மாதிரி வண்டி ஓட்டி எங்க அம்மா வாட்டர் can plastic பொறுக்கி எனக்கு வண்டி ஓட்டி என்னை காப்பாற்றி வளர்த்தாங்க, இவ்வளோ பெரிய ஆளாக்குனாங்க, அவங்களுக்கு எங்க அம்மாக்கு நான் குறைய சொல்ல மாட்டேன்னு என் குழந்தை எனக்கு சொல்லும். ஒரு காலம் இல்லாம ஒரு காலம்.
கண்டிப்பா கண்டிப்பா சொல்லுவேன்.
என் குழந்தை நல்லா படிச்சு ஒரு முன்னுக்கு வந்தா ஒரு பஸ்ஸு பேரு ஒரு அந்த எதுனா ஊருக்கு போனா அம்மா இந்த ஊருக்கு போகுது இந்த பஸ்ஸு, அந்த ஊருக்கு என் குழந்தை அதை இருந்தா போதும் சார் எனக்கு. ஒரு.